வெளியூர் நம்ம செல்லும் போது அந்த ஊரில் தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசல் இல்லை. ஆனால் அன்றைக்கி ஜும்மாவுடைய நாளாக இருக்குது. அந்த பள்ளியில் நம்ம தொழுகலாமா? அந்த தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா?
ஒரு வெளியூருக்கு நம்ம என்ன செய்கிறோம்? பயணப்பட்டு போகிறோம். பயணப்பட்டு போகும்போது அங்கே தௌஹீத் ஜமாத் பள்ளி எதுவும் இல்லை, சுன்ன ஜமாத் பள்ளி தான் இருக்குது, அங்கே போய் தொழலாமா அப்படிங்கிறத கேட்குறாங்க. நம்ம பள்ளிவாசலில் தொழுகிறதை பொறுத்த வரைக்கும் தௌஹீத் ஜமாத் பள்ளியில் தொழுதாதான் அவங்களுக்கு தொழுகை ஏற்கப்படும், சுன்ன ஜமாத் பள்ளியில் தொழுதா அவங்க தொழுகை ஏற்கப்படாது. எனவே தௌஹீத் ஜமாத் பள்ளியில் மட்டும் தொழுங்க, சுன்ன ஜமாத் பள்ளியில் தொழாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லலை. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பள்ளிவாசல் அப்படின்னு சொன்னால் அல்லாஹை மட்டும் வணங்கும் இடமாக இருக்கணும், இறைவனுக்கு இணை கற்பிக்காத இடமா இருக்கணும், அந்த இடத்துல தான் தொழணும் அப்படின்னு சொல்றோம். அது அல்லாத இடம் இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய இடமாக இருந்துச்சுன்னு சொன்னா அங்க தொழக்கூடாது அப்படின்னு. இதுதான் அடிப்படையுடைய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பேனர் போட்டிருக்கா, அப்பாடா இதுதான் பள்ளி, இங்கே தான் தொழணும். இங்கே என்ன சுன்ன ஜமாத் பேனர் போட்டிருக்கு, இங்கே தொழக்கூடாது, இது பள்ளியே கிடையாது, இப்படி நம்ம பிரிக்கவே கிடையாது. இப்படி இயக்கத்தின் அடிப்படையில் ஜமாத்தினுடைய பேரை அடையாளமாக கொண்டு இங்கே தொழணும் இங்கே தொழக்கூடாதுன்னு நம்ம சொல்லவே இல்லை. எதை அடிப்படையாக சொல்றோம்? அல்லாஹுவை மட்டும் வணங்குகிற இடமாக அந்த பள்ளிவாசல் இருந்தால் அதுதான் பள்ளிவாசல். அல்லாஹ் அல்லாதவர்கள் மற்றவர்களும் இணை வைக்கக்கூடிய இடமாக இருந்துச்சுன்னு சொன்னா, இறைவன் அல்லாதவர்களும் அழைத்து பிரார்த்திக்கக்கூடிய இடமா இருந்துச்சுன்னு சொன்னா அது பள்ளிவாசல் இல்லை, அங்கே தொழக்கூடாது. அந்த அடிப்படையில் எங்க ஊர்களில் இன்னும் பல ஊர்களில் பார்க்குறோம், அங்கே பள்ளிவாசல்ல சிறுக்கு இல்லாத பள்ளிவாசல்கள் இருக்கு. இந்த ஏகத்துவ பிரச்சாரத்துக்கு அப்புறம் அங்கே உள்ள நிர்வாகங்கள் ஏகத்துவ அடிப்படையில் வந்ததுனால மௌலூதோ அத்தம் பாத்திகா தர்கா எதுவுமே இல்லாம இணை வைப்பின் சாயல் இல்லாமல் இருக்கிற பள்ளிவாசல்கள் இருக்கு. இன்னும் சில பள்ளிவாசல்ல பிதத்துகள் கூட கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருச்சு. இப்படி சில முஸ்லீம் ஊர்களில் சில பள்ளிவாசல்கள் இருக்கு. அங்க போய் ஒருத்தர் தொழுதா தப்புன்னு நம்ம சொல்லலை. ஏன்? பள்ளிவாசல் இணை வைக்கக்கூடிய நிலையில் இல்லை. பிதத்து நடக்குதுன்னா பிதத்தை சுட்டி காட்டணும், பிதத்து நடக்கிற சபையிலேருந்து விலகி வரணும். அது இல்லாம தனியா போய் தொழுகிறோம், தனியா போய் இந்த பள்ளியில தொழுதுட்டு வர்றோம், அல்லது ஜமாத்தை நாம தனியா ஜமாத் வைக்கிறோம், அல்லது பிதத்து இல்லாம பள்ளியிலே ஜமாத் வைக்கிறாங்க. தொழுகிறதுல தப்பே இல்லை. அதை சுன்ன ஜமாத்தின் பேர் வச்சாலும் சரி, எந்த ஜமாத்தின் பேர் வச்சாலும் சரி, அது பள்ளி என்று தீர்மானிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டதற்கு பிறகு அங்கே இணை கற்பிக்கப்படுதா இல்லை, இதைத்தான் பார்க்கணுமே ஒழிய வேற எதையும் பார்க்கக்கூடாது. சரிங்களா? இப்ப இதை சொல்லும் போது சிலர் என்ன இன்னைக்கு இப்போ உள்ள காலத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இணை வைக்கக்கூடிய பள்ளியில் தொழக்கூடாதுங்கிறது தௌஹீத் ஜமாத் ஒரு ஃபத்வாவா கொடுத்துட்டு வந்துச்சு. அதுக்கு ஒன்பது நூத்தி ஒன்று நூத்தி ரெண்டு அந்த வசனங்களை வந்து ஆதாரமா காட்டுச்சு.
அது ஆதாரமே முதல்ல தப்புங்க. அது இந்த பள்ளிவாசல்ல தொழக்கூடாது, இப்போ உள்ள நம்ம இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழக்கூடாதுங்கிறதுக்கு அது ஆதாரமாவே காட்டக்கூடாது. இது தௌஹீத் ஜமாத்து மக்களை வந்து தன் பக்கம் ஈர்க்கிறதுக்கும் மக்களை ஃபில்டர் பண்ணி அங்க போகாதீங்க போகாதீங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு, நாங்க இயக்கத்தின் பக்கம் ஆள் சேர்க்கிறதுக்காக இதை பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த பள்ளிவாசல் நம்ம இருக்கிற பள்ளிவாசலை பத்தி இப்போ உள்ள காலகட்டத்தை பத்தி பேசவே இல்லை. அது நபி அவர்களுடைய காலகட்டத்துல முனாஃபிகீன்கள் கட்டின பள்ளிவாசலை தான் அந்த வசனம் குறிக்குது. நம்மளை பத்தி இந்த வசனம் பேசவே இல்லை. இவங்க தப்பா வளர்ச்சி என்ன செய்யறாங்க, அவங்க இயக்கத்தை வளர்க்க பாக்குறாங்க அப்படின்னு சிலர் இந்த வசனங்களுக்கு என்ன செய்யறாங்க, தவறா அர்த்தம் கொடுக்குறாங்க. யாருப்பா சொல்றது, தலைவர் யாருன்னு பார்த்தா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே கருத்தை சொல்லிட்டு இருந்தவங்க. சரி இருந்துட்டு போட்டோம், இப்ப திடீர்னு ஞான உதயம் வந்து சொல்றாங்கல்ல, அது சரியா தப்பா நம்ம பார்க்கணும். அதை மட்டும் பார்ப்போம், யாரு சொல்றா நமக்கு தேவையில்லை. சொல்ற கருத்து சரியா தப்பா இதை நம்ம பார்க்கணும். இந்த வசனம் எந்த சம்பவத்தை ஒட்டி இறங்கியதுன்னா அந்த ஒன்பது நூத்தி ரெண்டு வசனம் அந்த நயவஞ்சகர்கள் கட்டிய பள்ளிவாசலை ஒட்டி தான் இறங்கியது, மாற்று கருத்தை இல்லை. கூபா பள்ளிவாசல் அந்த முனாஃபிகீன்கள் ரசூலுல்லாஹி வந்து மஸ்ஜித் நபவி அந்த பள்ளிவாசலை கட்டி அமைக்கும் பொழுது இவங்க தனி பள்ளி ஏற்படுத்தி வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே தொழுவாங்கன்னு கூப்பிடுறாங்க. எதுக்குன்னா மக்களை வந்து பிரிச்சு விடணும், குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே செய்யறாங்க. அது அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்னு அடையாளப்படுத்துறான். இந்த நான்கு தன்மைகள் வந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய பள்ளி, அதே போன்று நோய்வினை தரக்கூடிய முஸ்லிம்களுக்கு நோய்வினை தரக்கூடிய பள்ளி, மஸ்ஜித் நிதாரம் நோய்வினை தரக்கூடிய பள்ளி, இப்படி நான்கு தன்மைகளில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை லா தக்கும் ஃபீஹி அபதா, இங்கே ஒரு பொழுதும் நின்று வணங்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு முதல்ல இந்த நாலும் சேர்ந்து இருந்தாதான் என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்ப இந்த நாலுமே நம்ம இருக்கிற பள்ளிவாசலை பத்தி பேசாது, நம்ம இருக்கிற பள்ளிவாசலுக்கு இது பொருந்தவே பொருந்தாது. நம்ம எந்த பள்ளியில வேணா போய் தொழுதுக்கலாம், சுன்னத் ஜமாத் பள்ளியாக இருந்தாலும் சரி, அங்கே இணை வைக்கப்பட்டாலும் சரி, அதை நம்ம தொழுதுக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன பார்க்கணும், ஆரம்ப அடிப்படையில் இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்டுச்சு, அதை மட்டும் பார்த்தா போதும். அல்லாஹ் வணங்குறதுக்கு கட்டினானா அதை மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு எதை துணையா கொண்டு வர்றாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபத்துல்லாவுல தொழுதாங்க. தொழும் பொழுது அங்க கஅபத்துல்லாவுல சிலைகள் இருந்துச்சு, இணை வைப்பு நடந்துச்சு. இணை வைப்பு நடக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்களா இல்லையா? அப்ப சிறுக்கு நடக்கும்போது தொழுதுருக்கிறாங்களே, ஏயா ரசூலுல்லாவே தொழுதுருக்கிறாங்க, நீ என்ன தொழக்கூடாதுங்கிற? இவங்க இயக்கத்துக்காகத்தான் வசனத்தை வளைக்கிறாங்க. இது வந்து தொழக்கூடாதுங்கிறது தப்பு. இணை வைக்கப்பட்ட பள்ளியா இருந்தாலும் அது பள்ளின்னு சொல்லிட்டா பள்ளி பள்ளி தான், அல்லாஹ்வுடைய பள்ளி யாருங்க நீங்க பள்ளி இல்லைன்னு சொல்றதுக்கு என்று வாய்க்கிலேயே பேசுறாங்க. இது அடிப்படையில தப்பு. என்ன தப்புனா, சரி இந்த ஒன்பது நூத்தி ரெண்டை விட்டுருவோம், அதை வச்சு தானே டைவர்ட் பண்ண பாக்குறாங்க, குழப்பம் ஏற்படுத்த பாக்குறாங்க. இது மட்டும்தான் ஆதாரமா? எண்ணற்ற ஆதாரங்கள் இருக்கு. இணை வைக்கக்கூடிய பள்ளிவாசலை தொடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அன்னல் மசாஜித இல்லா, பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்விற்குரியது. ஃபலா தக்கூது மாஹு, அவனோடு வேற யாரையும் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, அழைச்சி பிரார்த்தனை பண்ணிடாதீங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்கு உரியது என்பதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய காரணம் என்ன? வேறு யாரையும் அழைச்சி பிரார்த்தனை பண்ணிடாதீங்க. பள்ளிவாசல் அது பள்ளிவாசலா இருக்கணும்னா அது இறைவன் மட்டும் அழைக்கப்படக்கூடிய இடமாக இருக்கணும். அதுதான் பள்ளிங்கிற இறைவன். இறைவன் மட்டும் அழைக்கப்படக்கூடிய இடமாகத்தான் அது இருக்கணும். அதுதான் அல்லாஹ் பள்ளின்னு சொன்னதுக்கு அப்புறம் இறைவனோடு மற்றவர்களை அழைத்து பிரார்த்திப்போம், அது பள்ளின்னு சொன்னா அது எப்படி அல்லாஹ்வுடைய பார்வையில் அது பள்ளிங்கிற அங்கீகாரத்தை பெறும்? அது தப்பு. அப்ப அல்லாஹ் சொல்லிட்டான், பள்ளி என்பது அல்லாஹ் மட்டுமே வணங்கப்படும் இடமாக இருக்கணும் அப்படின்னு. அப்படின்னா அப்ப ரசூலுல்லாஹ் தொழுதாங்களே, காபத்துல்லாஹ்ல தானே தொழுதாங்க, சிறுக்கு நடக்கும் போது தானே தொழுதாங்க, அதுக்கு என்ன விளக்கம் சொல்லுவீங்க அப்படிங்கிறான். இந்த பள்ளிவாசலை தீர்மானிக்கிறத பொறுத்த வரைக்கும் ரெண்டு அம்சம் இருக்குங்க. ஒண்ணு என்னன்னா, இது என்னுடைய பள்ளி என்று அல்லாஹ்வே தீர்மானித்து விட்ட பள்ளி. அதை யார் வந்தாலும் எப்ப வந்தாலும் யார் நினைச்சாலும் மாற்றவே முடியாது. ஒண்ணு என்னன்னா, அல்லாஹ்வே இது என்னுடைய பள்ளிவாசல் என்று தீர்மானித்து விட்ட பள்ளி. இப்படி இறைவனே தீர்மானித்து விட்ட ஒரு பள்ளிவாசல்ல ஒரு தவறு நடக்குது, மார்க்கத்துக்கு முரணான ஒரு விஷயம் நடக்குது, இணை வைப்பு நடக்குதுன்னா செய்தவன் மீதுதான் குற்றமே ஒழிய அந்த இடம் தடுக்கப்பட்ட இடமாக, அந்த இடம் புறக்கணிக்கப்பட்ட இடமா என்ன செய்யாது, ஆகாது. உதாரணத்துக்கு பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், பள்ளிவாசல்களை பத்தி பேசுறான். மேலக்காவரியில் இருக்கிற, தெற்கு தெருவில் இருக்கிற, மேல தெருவில் ஏதோ தெருக்கிற சொல்லி அந்த இருக்கிற அந்த பள்ளிவாசல் என்னுடைய பள்ளிவாசல், இந்த ஊர்ல இருக்கிற இந்த தெருவில் இருக்கிற பள்ளிவாசல் என்னுடைய பள்ளிவாசல், இப்படின்னு உலகத்தோட எல்லா பள்ளிவாசலும் எல்லாம் என்னுடைய பள்ளிவாசல்னு சொன்னானா? அப்படிலாம் சொல்லலை. அல்லாஹ் பள்ளிவாசல் என்று நேரடியாக இடம் குறிப்பிட்டு பெயர் குறிப்பிட்டு அங்கீகரித்ததுன்னா மூணு பள்ளி: மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிது நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த மூணுக்கு கூடுதல் சிறப்பு நன்மை இருக்கு. யாரா நன்மையை நாடி அதுக்கு போறாங்கன்னு நீங்க இந்த பள்ளிக்கு மட்டும் தான் நாடி போக முடியும். இதுக்கு தான் ஒரு லட்சம் நன்மை, ஆயிரம் நன்மைங்கிற அளவுக்கு மார்க்கம் நமக்கு நன்மை சொல்லுது. இது இறைவனால் நேரடியாக அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிவாசல். இந்த அங்கீகாரத்தை யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. அது அல்லாஹ்வுடைய பள்ளி, அல்லாஹ்வுடைய பள்ளி தான். அல்லாஹ்வே டிக்ளேர் பண்ணிட்டான். இது மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா பள்ளியும் அல்லாஹ் டிக்ளேர் பண்ணானா? மேலக்காவரில் நாலு பள்ளி என் பள்ளி, கும்பகோணத்தில் இந்த ரெண்டு பள்ளி என் பள்ளி அப்படின்னு அல்லாஹ் எதுவும் டிக்ளேர் பண்ணானா? பண்ணல. அதுக்கெல்லாம் அல்லாஹ் ஒரு தன்மையை சொல்றான். இந்த தன்மையை சொல்லி இந்த தன்மை இருந்தாதான் அது பள்ளிங்கிறான். ஒரு தன்மையை சொல்லி அந்த தன்மை இருந்தாதான் பள்ளின்னு சொன்னா, அந்த தன்மை இருந்தாதான் அது பள்ளிவாசலுங்கிற அங்கீகாரத்தை அல்லாஹ்வின் புறத்தில் பெருமை ஒழிய அந்த தன்மை இல்லைன்னா அது பள்ளிவாசலுங்கிற அங்கீகாரத்தை பெறாது.
இப்ப பள்ளிவாசலுங்கிற அங்கீகாரத்தை பெறத்துக்கு அல்லாஹ் என்ன சொன்னா, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது. உதாரணத்துக்கு வாங்க, ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்டே கட்டளையிட்டு கவர்மெண்ட்டுடைய மேற்பார்வையில கவர்மெண்ட் ஒரு பில்டிங் ஸ்கூல் கட்டுது, சரியா? இதுக்கு கவர்மெண்ட் நேரடியா கவர்மெண்ட்டுடைய நேரடி கட்டுப்பாட்டில் அங்கீகாரத்தோடு அந்த ஸ்கூல் கட்டப்படுது. இங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவன் அந்த ஸ்கூலுக்குள்ள கொஞ்சம் சாராய கடையை சரக்கு விற்பனையை வச்சுட்டான். சரக்கு என்ன செய்யறான், விற்பனை பண்றான் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், சரியா? சரக்கு விற்கிறான். இப்ப என்ன பண்ணும் கவர்மெண்ட்? இது ஸ்கூலே இல்லை, இழுத்து மூடுங்கள் என்று சீல் வைப்பானா? வைக்க மாட்டான். எவன்டா இந்த வேலையை பண்ணது? அது கவர்மெண்ட் ஸ்கூல்லையே தலையிட்டு எவன்டா அரசு அங்கே அதிகாரம் உடையதிலே நீ எப்படா தலையிட முடியும்னு பிடிச்சி குள்ளத்திக்கு வைப்பான், சரிதானே? இதே மாதிரி ஒருத்தவன் ஸ்கூல் கட்டணும்னு விரும்புறான் தனியா, அரசாங்கம் என்ன பண்ணும்? நிபந்தனைகள் போடும். ஸ்கூல்னா இந்தந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கணும், இந்தந்த தன்மைகள் இருக்கணும், அப்பதான் ஸ்கூலுங்கிற அங்கீகாரத்தை நாங்க தருவோம். ஸ்கூலுங்கிற அங்கீகாரம் வரணும்னா கவர்மெண்ட் சொன்ன நிபந்தனைகள் அங்க இருக்கணும். இருந்தா தான் கவர்மெண்ட் அந்த ஸ்கூல்னு அங்கீகரிக்கும், மனுஷன் நாம அங்கீகரிப்போம். சரி, கட்டிட்டான். கட்டினதுக்கு அப்புறம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுது? கரஸ்பாண்ட் இல்லீகலா உள்ளுக்குள்ள கஞ்சா பொட்டெல்லாம் விற்பனை பண்றாங்க, அபிஷியலா எல்லாம் வேற பண்றாங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணுவான்? இழுத்து மூடி சீல் வச்சுட்டு கோர்ட்ல பேசின்னு போயிட்டே இருப்பான். ஸ்கூல் அங்கீ ஸ்கூலுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டதுமா. எப்போ? கவர்மெண்ட் கொடுத்த அந்த தன்மையில் அது இல்லைன்னா. புரியுதா? ரெண்டு ஸ்டைல் இருக்கா? நான் கவர்மெண்டே நேரடியாக கட்டினதுல தப்பு பண்ணா ஆக்ஷன் எடுப்பான், ஸ்கூல் பாட்டு ரன் ஆகும். ஆனா இங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தப்பு பண்ணுது, இங்கேயும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தப்பு பண்ணுது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கவர்மெண்ட் நேரடி அங்கீகாரத்தில் இருக்கிறதுனால பனிஷ் பண்ணுவான், ஸ்கூல் ரன் ஆகும். இவன் ஸ்கூலே இழுத்து மூடிட்டு சீல் வச்சுட்டு அங்கீகாரம் ரத்துன்னு போயிட்டே இருப்பான். இதே நிலைமை தான். அல்லாஹ் நேரடியாக அங்கீகரித்து விட்ட பள்ளியை யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. அதுல ஒரு தவறு ஒருத்தவன் பண்றான்னா தவறு செஞ்சவன் மீது தான் குற்றமே ஒழிய அந்த புனிதம் பால்படுத்தப்படாது. நாம போய் அங்க இணை வைப்பே நடந்தாலும் தொழலாம். அந்த அடிப்படையில் தான் ரசூலா தொழுதான். ஆனா இன்னைக்கு நம்ம பள்ளின்னு தீர்மானிக்கிறோமே, அல்லாஹ் சொல்லியா தீர்மானிச்சோம்? போறோம், நேற்று வரைக்கும் காடா இருந்துச்சு, குப்பை கூட கொட்டி கிடந்திருக்கோம், மக்கள்லாம் கூடி பிளாட்டு போட்டு வீடுகள் வருது, இங்க ஒரு பள்ளி கட்டினா நல்லா இருக்குமேன்னு நாம தான் தீர்மானிச்சு கட்டுறோம். நாம தானே தீர்மானிச்சு கட்டணும். அல்லாஹ் வகி இருக்கு இந்த பள்ளியை கட்டணும்னு சொன்னா நாம தான் கட்டுறோம். இப்ப நாம கட்டக்கூடிய இடம் அது இறைவனின் பார்வையில் பள்ளிங்கிற அங்கீகாரத்தை பெறணும்னா அல்லாஹ் என்ன தன்மையை சொன்னாலும் அந்த தன்மை இருந்தா தான் அல்லாஹ்வுடைய பார்வையில் அது பள்ளிங்கிற நிலை அடையும்.
அந்த அந்த தன்மை இல்லைன்னா அது பள்ளிங்கிற நிலையில அல்லாஹ் இடத்துல அங்கீகாரம் வராது. அல்லாஹ் இடத்துல பள்ளிங்கிற அங்கீகாரம் வரலங்கும் பொழுது அங்க எப்படி ஒரு உருவப்படம் இருக்கா இல்லையாங்க? ஒரு உருவப்படம் சிம்பிளான அறிவு, மார்க் அறிவு சொல்லும். ஒரு உருவப்படம் இருக்கிற வீட்டுக்கு அருளை கொண்டு வரும் மாணவர்கள் வரமாட்டாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? உருவப்படத்துல ஒரு முஸ்லீம் வீட்டுல நான் சிற்கா செய்யலாம், இணை வைப்பா செய்யலாம் இல்ல, ஒரு உருவப்படம். ஆனா அந்த அந்த சாயல் வரும் பொழுது அருளுடைய மாணவர்கள் வரமாட்டாங்கன்னா இவங்க பள்ளிவாசலும் கட்டி வைப்பாங்களாம், பானம் சொல்லிடுவாங்களாம், ஆனா அங்கேயே மௌலூது ஓதுவாங்களாம், தர்கா வைப்பாங்களாம், சிரிப்பு வைப்பாங்களாம், அங்க மட்டும் மாணவர்கள் வருவாங்களா? என்னங்க இது? அங்க மட்டும் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு வர மாணவர்கள் வருவாங்களா? கிடையவே கிடையாது. அல்லாஹ் ஒரு தன்மையை சொல்லி அந்த தன்மையின் அடிப்படையில் பள்ளிவாசலை தீர்மானிக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா, நாம தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய பள்ளிவாசல்கள் அல்லாஹ் சொன்ன தன்மையில் இருந்தால்தான் அது அல்லாஹின் பார்வையில் பள்ளிங்கிற அங்கீகாரம் பெறும். அது இல்லாமல் மாறும். இன்னும் ஸ்ட்ராங்கா புரியறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றோம். இப்போ நம்ம ஒரு பள்ளியை கட்டிட்டோம், கவர்மெண்ட் வருது, இங்கிட்ட நாங்கள் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போடுறோம், ஒரு ரயில்வே பாலம் மேலக்கா வரைக்கும் போட போறோம், இந்த வழியில தான் வரப்போகுது, பள்ளிவாசல் அகற்றுங்கன்ட்டாங்க. ஏங்க அப்படி ஒரு ரூட் இருக்குங்க, அந்த வழியாகவும் போடலாம், நீங்க அதை பண்ணுங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு கட்டியிருக்கிறோம் மக்கள். கவர்மெண்ட் முடியவே முடியாது, நான் ஜப்தி பண்ணி நாங்கள் இது பண்ணிடுவோம் அப்படிங்கிறான். என்ன செய்ய முடியும்? வழியே இல்லை, இடிச்சுட்டு போயிடுவான். நம்ம இடத்த காலி பண்ணிட்டு வேற இடத்துல பள்ளிவாசல் கட்டணும். கட்டலாமா கட்டக்கூடாதா? அல்லது நமக்கே அந்த ஏரியா ப பழசாயிருச்சு, அந்த இடத்துல வந்து பேஸ்மெண்ட் சரியில்லை, ரொம்ப வீக் ஆயிருச்சு, இந்த இடத்துல பள்ளி இருக்க முடியாது, வேற இடத்துல கட்டணும்னு நினைக்கிறோம். கட்டலாமா கூடாதா? கட்டலாம், இடிக்கலாம், மாற்றலாம், தூக்கி வேற இடத்துல கட்டலாம். கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் போட்டுனா என்ன செய்யணும், வேற இடத்துல தான் போய் ஆகணும். அதே மாதிரி காபத்துல்லா மாத்தலாமா? மஸ்ஜிதுல் ஹராம மக்காவில தூக்கிட்டு போய் வேற எங்க போய் வச்சிடலாமா? மதினாவில உள்ள மஸ்ஜிதுல் போய் இறங்கி வச்சிடலாமா? மாற்ற முடியுமா? மாற்றவே முடியாது. அது அல்லாஹ் அங்கீகரித்த பூமி, அல்லாஹ் அங்கீகரித்த பூமியாக தான் இருக்கணும். அப்ப வித்தியாசம் புரியுதா? அல்லாஹ் நேரடியாக அங்கீகரித்த பள்ளிக்கும் ஆமாக உன்னை தீர்மானிக்கிற பள்ளிக்கும் வித்தியாசம் இருக்கு. அல்லாஹ் அங்கீகரிச்சது அல்லாஹ் அங்கீகரிச்சது, எவன் நினைச்சாலும் எந்த கொம்பன் நினைச்சாலும் மாற்ற முடியாது. அவருடைய புனிதம் புனிதம் தான், அந்த நன்மை நன்மை தான், அது அல்லாஹ் அங்கீகரிச்சது அங்கீகரிச்சது தான். அதை பாழ்படுத்த நினைக்கிறவனுக்கு தான் தண்டனை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நாம தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் பள்ளிவாசல்கள், அது இறை பள்ளிவாசல்கள் என்று இறைவன் புறத்தில் அங்கீகாரம் வரணும்னா அதுக்கு மிரா மினாரா இருக்கணும், தூம் இருக்கணும், டைல்ஸ் போடணும், ஏசி போடணும், எதுவும் அல்லாஹ் சொல்ற நோக்கமே இல்லை. வெறும் தர மண்ணா இருந்தாலும் சரி, ஓலை குடிசை போட்டாலும் சரி, செட்டு போட்டாலும் சரி, அந்த நோக்கம் அல்லாஹ் மட்டும் வணங்குறதா இருக்கும். அந்த தன்மை அங்க இருக்கும். அப்பதான் என்ன செய்ய முடியும், அங்க தொழ முடியும். இன்னும் சிம்பிளா இணை வைப்புலாம் நடக்கலன்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல தொழுறோம், அங்க அசுத்தம் இருந்தா தொழலாமா?
ஏதோ ஒரு சிறுநீர் கழிச்சிருச்சு ஒரு குழந்தை, அல்லது ஏதோ ஆடு மாடு வந்து என்ன செஞ்சிருச்சு, அசிங்கம் பண்ணிட்டு போயிருச்சு, அல்லது ஒரு மண்ணறையாவே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்க தொழலாமா? ஒரு கபூர் ஜனாசா மையவாடி அங்க தொழலாமா? தொழக்கூடாது. எப்ப தொழலாம்? அதை எல்லாம் அப்புறப்படுத்தி தான் தொழலாம். அப்படித்தானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணறைகள் என்ன செஞ்சாங்க, அப்புறப்படுத்தி அங்க பள்ளிவாசல் கட்டி தான் தொழுதாங்க. அப்ப அந்த இடத்துல ரசூலா எதை தடுத்தாங்களோ அது இருந்துச்சுன்னா அதை அப்புறப்படுத்ததுக்கு அப்புறம் அது தூய்மையாயிடுச்சு, தொழலாம். அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய அப்போ நம்ம நல்ல ஒரு இடமாவே இருந்தாலும் அங்க ஒரு அசுத்தம் நடக்குதுன்னா அந்த அசுத்தத்தை அப்புறப்படுத்தாம அங்க தொழுகையை நிறைவேற்ற முடியாதுன்னா சிற்குங்கிறது என்ன சுத்தமா? என்ன ஷிர்கல துல்முன் அலீம், ஷிர்க்குத்தான் மிகப்பெரிய அநியாயங்கள் அல்ல, சிறுக்குத்தான் அசிங்கத்திலே மோசமான அசிங்கங்கள் அல்ல. ரிஜிசுமின் அமளி சைத்தானுடைய மிக மோசமான அருவருக்கத்தக்க செயலுங்கிற அல்ல. அப்படிப்பட்ட மோசமான சிறுக்கு, அந்த சிறுக்குங்கிற அசுத்தம் அந்த கேவலம் அங்க இருக்கும் பொழுது எப்படி நம்ம தொழ முடியும்? சிறுநீர் இருந்தாலும் அசுத்தம் அப்புறத்தை தொழ முடியாதுன்னா அப்ப இந்த அசுத்தம் இருக்கும்போது எப்படி தொழ முடியும்? சிறுக்கு தான் இருக்கிற அசுத்தத்திலே மிக மோசமான அசுத்தம். அந்த அசுத்தத்தை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தாம தொழ முடியாது. சிறுக்கு அகற்றிட்டோம், தர்கா இல்லை, இணை வைப்பு இல்லை, தாராளமா தொழலாம். அப்ப சுன்ன ஜமாத்தா தௌ ஜமாத்தாங்கிற பேரை வச்சு நம்ம சொல்ல கிடையாது. இறைவன் சொல்லக்கூடிய தன்மை பள்ளிவாசல்ல அல்லாஹ் மட்டும் தான் வணங்கப்படணும். அந்த தன்மையில் ஒரு இடம் இருக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம். இதுதான் இதுக்கான பதிலாக நம்ம சொல்லுவோம்.